ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ட்ரெண்ட் லைனில் சப்போர்ட் ஆகிட்டு இருக்கிற மூணு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த ஸ்டாக்ஸ்லலாம் கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ இப்போ வரைக்கும் லைக் AND ஷேர் பண்ணலன்னா சீக்கிரமாக பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் சீக்கிரம் கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க. லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக் ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டாக் தான். இங்கேயுமே சேட்டை ஒரு நல்ல கிளியராக பார்த்து தெரியும். ஆல்மோஸ்ட் இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே கிளியராக பார்க்க முடியுது. இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். AND சேம் டைம் இந்த சேட் பேட்டர்ன் ஒரு நல்ல கிளியராக பார்த்தீங்கன்னா which means head and shoulder pattern இருக்குல்ல, அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இதுவுமே ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு பிரேக் அவுட் நீங்கள் கிடச்சிருக்கு. இது ஃபஸ்ட்டு இது. AND செகண்ட் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். கீழே ஒரு பாட்டம் வந்து இங்கே நல்லா கிளியராக மேக் பண்ணியிருக்கு. AND அதுக்கடுத்தது கீழே ஸ்டாக் ப்ரைஸ் வராமல் இங்கேயுமே செகண்ட் பாட்டம் இங்கேயுமே which means stock price கீழே வராமல் மேலே போயிருக்கு. AND தேர்ட் பார்த்தீங்கனாலும் இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான which means அப் ட்ரெண்டில் இங்கே போயிட்டு இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். அதே சேம் டைம் இங்கேருந்து இருக்கிற ஒரு நல்ல கிளியரான ஒரு பெட்டரான ஒரு ட்ரெண்ட் லைன் பார்த்தாலுமே which means இந்த ட்ரெண்ட் லைனுமே பிரேக் அவுட் பண்ணாமல் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேயுமே மேலே அப் சைடு மூவ்மெண்ட்டில் போயிட்டுருக்கு. அதுவுமே கிளியராக இங்கே விசிபிள் ஆகுது. AND ஃபைனலாக இங்கே ரெசிஸ்டன்ட் லைனுக்கு இங்கே மேலேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. AND பிரேக் அவுட் கிடச்சிருந்தாலுமே அதுக்கு கீழே இன்னமுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து கீழே டவுனில் வராமல் which means resistant லைனுக்கு இங்கே மேலே சை மேலே அப் ட்ரெண்ட்லேயே பிரேக் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதுமே இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன். கம்பெனி பண்ணுற பிஸ்னஸுமே AND நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து பவர் செக்டர் இருக்குல்ல, பவர் செக்டரில் கம்பெனியுமே இங்கே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அடிக்கிற கிளைமேட் சீசன் ரொம்ப நல்லாவே தெரியும், செம்மையான ஹீட் அடிக்குது. அதனால் இங்கே ஏசியெல்லாம் மோஸ்ட் மோஸ்ட்லி ஓடாமல் இருக்கவே இருக்காது. ஏசி ஓடுதுன்னா அப்படியே சும்மாலாம் ஏசி ஓடாது, அதுக்குமே எலக்ட்ரிசிட்டி இங்கே கண்டிப்பாக வேணும். அப்போ எலக்ட்ரிசிட்டி வந்து எந்த அளவுக்கு அதிகமாக வந்து இங்கே ஏசிக்கு தேவைப்படுது, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கம்பெனியுமே ஒரு நல்ல பெட்டரான இது சேல்ஸுமே இங்கே எலக்ட்ரிசிட்டியில் பார்க்க முடியும். அதனால் இந்த கம்பெனியுமே ஒரு கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் இங்கேயுமே பார்க்கலாம். நான் இங்கே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் அதுவும் லைஃப் டைமுக்கு கண்டினியூவாக இங்கே மணியவும் மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னோடய ஸ்டாக் மார்க்கெட்டு பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் இங்கே கோர்ஸில் நான் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலாக ஒன்று விடாமல் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நார்மலாக இங்கே கிளாஸ் ஃபீஸ் இங்கே டென் தௌசண்ட் இருக்குது. ஏன்னா அதே வந்து இப்போ ரம்ஜான் ஆஃபர் இருக்கிறதால ரொம்ப கம்மியான, அதுவும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வெறும் ஜஸ்ட் இங்கே ஃபைவ் டபுள் நைனுங்கிற ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஆஃபருமே அதிகமான டைம்க்கெல்லாம் இருக்காது, லிமிட்டடான டைமுக்கு மட்டும்தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் AND ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் தந்திருக்கேன், டெஃபினட்டாக செக் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக லைஃப் டைமுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லிஸ்ட்டில் இருக்கிற அடுத்த ஸ்டாக் ஐடிசி ஸ்டாக் தான். இங்கேயுமே சேட் பேட்டர்னை ஒரு நல்ல கிளியராக பார்க்க முடியும். இந்த ஸ்டாக்குமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா இப்பயுமே ஒரு அரௌண்ட் வந்து ஒரு செவன்டீன் பர்சன்ட் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. AND சேம் டைம் இங்கேயுமே ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ட்ரெண்ட் லைன் இருக்குல்ல, அந்த ட்ரெண்ட் லைன்லாம் வந்ததுக்கு அடுத்தது நல்ல பெட்டரான இங்கே ரிவர்சல் சப்போர்ட்டில் இங்கே ட்ரேட் ஆகிறது நல்லா கிளியராக பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு தடவை ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து டவுன் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து இங்கேருந்து ரிவர்ஸ் எடுத்துச்சு. இது ஃபஸ்ட்டு டைம். அண்ட் அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே செகண்ட் டைமுமே ஓரளவுக்கு which means ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கீழே வந்துட்டு திரும்பவுமே ரிவர்ஸ் எடுத்திருக்கு. இது second time. And third time இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். திரும்ப ஒரு நல்ல ஒரு கீழே பாட்டமில் வச்சு அண்ட் அதுக்கடுத்து திரும்ப ஒரு பெட்டரான ஒரு ரேலி எடுத்திருக்கு. இதுவுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அதுவும் இந்த ரேலியெல்லாம் சும்மா இல்லை, ஒரு நல்ல பெட்டரான ரேலி எடுத்துச்சு. அண்ட் ஃபோர்த்து டைம் இங்கே பார்த்தீங்கன்னா திரும்பவுமே ஸ்டாக் ப்ரைஸ் கீழே பாட்டமில் வந்து சேமாக இருக்கிற இங்கே ஃபோர்த் வந்து திரும்பவுமே இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு. அண்ட் சப்போர்ட் எடுத்துகிட்டு இப்போ மேலே போயிருக்கு. அண்ட் மேலே போகணுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து கண்டினியூவாக ஒரு ஃபோர் கேண்டில்ஸ் வந்து இங்கே நல்ல க்ரீனில் நல்ல பாசிட்டிவாக வந்து இங்கே மொமெண்டம் தந்திருக்கு. கம்பெனி பண்ணுற பிஸ்னஸுமே இங்கே எல்லா செக்டர்லேயும் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே கம்பெனி பண்ணுற மெயின் பிஸ்னஸ் which means எந்த செக்டரில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டொபாக்கோ வந்து இங்கே ப்ரொடக்ட் பண்ணுறாங்க, which means cigarette. அந்த பிஸ்னஸ் தான் வந்து கம்பெனி இங்கே மோஸ்ட் ஆஃப் the revenues இங்கே எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனி பிஸ்னஸை பற்றி நான் மோஸ்ட்லி சொல்ல தேவையில்ல, உங்களுக்கு டெஃபினட்டாக தெரியும். எனக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, என்னுடைய ஓல்டு வீடியோஸ் வீடியோஸ்லாம் இருக்குது, நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கம்பெனி ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட் நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே எங்கேயுமே அதிகமாகவே இருக்குது. லிஸ்ட்டில் இருக்கிற கடைசி stock Axis bank company stock தான். இந்த ஸ்டாக்குமே ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே செம்மையான இங்கே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அரௌண்ட் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் இங்கே கீழே டவுன் ஆச்சு. அண்ட் இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் இங்கே கரெக்ஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே சேட்டை நல்லா ரீட் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு ட்ரெண்டில் இந்த சப்போர்ட்டை இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். Which means இங்கேருந்து எடுத்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு ட்ரெண்டில் இந்த சப்போர்ட் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்டாக் இங்கே ப்ரீவியஸாக நீங்கள் டவுன் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த ப்ரீவியஸாக பண்ணியிருக்கிற டவுனையுமே கீழே நீங்கள் பிரேக் அவுட் பண்ணவே இல்லை. இது வந்து ஃபஸ்ட்டு பாசிட்டிவ், இது வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற டவுனு. அண்ட் அதுக்கடுத்து ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து மேலே போனப்பையும் அகெயின் வந்து இங்கே ப்ரீவியஸாக வந்து இங்கே சப்போர்ட் which means கீழே பாட்டமில் வச்சு அண்ட் அந்த பாட்டமையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேயுமே பிரேக் அவுட் பண்ணவே இல்லை. Which means இங்கேயுமே பிரேக் அவுட் பண்ணாமல் இங்கேயுமே மேலே தான் போயிருக்கு. அண்ட் அதுக்கடுத்தது இங்கே ஃபைனலாக வந்து தேர்டாக வந்து இங்கேயுமே எடுத்திருக்கு. அண்ட் இதையுமே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பிரேக் அவுட் பண்ணவே இல்லை. Which means stock price ஒரு ஆல்மோஸ்ட் கீழே வந்துச்சு. அண்ட் வந்தாலுமே ஒரு ஆல்மோஸ்ட் கீழே வரல. Which means நம்ம இது எடுக்காமல் ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே கீழே பாட்டம் அப்படின்னு சொல்லி இது எடுத்தாலுமே இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கீழே வரல. அண்ட் ஃபோர்த் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். அண்ட் இங்கேருந்து ரெட் கேண்டில் எடுத்திருக்கு. அண்ட் ஸ்டாக் ப்ரைஸ் இன்னமும் கீழே வராமல் மேலே அப் சைடில் தான், which means அப் சைடில் ட்ரெண்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சப்போர்ட் ட்ரெண்ட் இருக்குல்ல, அதையுமே நல்ல பெட்டரான இங்கே பாசிட்டிவாக இங்கே பார்க்க முடியுது. Which means ஒரு அரௌண்ட் சொல்லிச்சுன்னா இங்கேருந்து சப்போர்ட் எடுத்திருக்கு, சப்போர்ட் எடுத்து ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே மேலே போயிருக்கு. And same time first support இங்கே பார்க்க முடியுது. அண்ட் செகண்ட் சப்போர்ட்டுமே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் தேர்ட் சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ப்ராப்பரான ட்ரெண்ட்லேருந்து இங்கே நல்ல பெட்டராக இங்கே பார்க்க முடியுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அப் ட்ரெண்டில் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஃபஸ்ட்டு டைம் இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துச்சு. அண்ட் செகண்ட் டைம் இங்கே எடுத்துச்சு. அந்த சப்போர்ட்டுமே பிரேக் அவுட் பண்ணாமல் ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வராமல் இங்கே மேலே போயிருக்கு. அண்ட் தேர்ட் இதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேருந்துமே பிரேக் அவுட் பண்ணாமல் which means இங்கே அகைன் வந்து இங்கேருந்து மேலே போயிருக்கு. அண்ட் இங்கேருந்துமே ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கீழே வராமல் ஒரு மேலே போயிருக்கு. அண்ட் அதுக்கடுத்து இங்கே ஃபைனலாக இங்கே வரைக்கும் வந்திருக்கு. அதனால இங்கேயுமே ஒரு which means multi மல்டி டைப்பில் இருக்குல்ல, நல்ல ட்ரெண்ட் லைன்லேயும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அப் ட்ரெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அப் ட்ரெண்ட்லேயும் ஒரு நல்ல பெட்டரான சப்போர்ட்டை வந்து which means நல்ல ஒரு ப்ராப்பராக வந்து ரெஸ்பெக்ட் பண்ணிவிட்டு இங்கே மேலே போகிறது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அது போக ஒரு நல்ல பெட்டரான இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸில் ஒரு நியர் ஒரு நியர் அபவுட் பார்த்துச்சுன்னா இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான பேட்டர்னில் ஒரு ரெசிஸ்டன்ட் லைனுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். அண்ட் சேம் டைம் ரெசிஸ்டன்ட் லைனுக்கு இங்கே மேலேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான இங்கே பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். அதனால் இங்கேருந்துமே ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் பேங்கிங் செக்டர்லாம் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் எப்படி வந்து ரேட் கட் வந்து இங்கே கம்மியாகிட்டே இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்டாக்ஸுமே ஒரு நல்ல பெட்டரான ரேலி பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே டெஃபினட்டாகவே இருக்குது. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகு சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற கோர்ஸையுமே ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாக லைஃப் டைமுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியனை டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.